பாண்டியன் கோமதி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட. அப்போ சொல்கிறாங்க, இல்லை நடந்த எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிட்டோம், இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்தான், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. எங்களுக்கெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கோமதி சொல்கிறாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், என் பையன் நல்லா ஒர்க் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலை, என்ன வேலையில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா அந்த மரம் சம்மந்தப்பட்ட அந்த பொருளாக இருக்குல்ல, அங்கே தான் அவன் வேலை செய்கிறான், நல்லா சம்பளம் வாங்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து தங்கமயில், ஐயோ எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை, என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் வீடை பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் பழசாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பழசுமா, வீடு ரொம்ப பழசு. நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், வேற ஒரு இடத்துல புது பில்டிங் கட்டலான்னு. அவர் தான் அப்புறம் கட்டலாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, பெயிண்ட்டை கூட நாங்கள் மாற்றலை. என்ன காரணம் தெரியுமா? அவங்க வீட்டில் அடித்த பெயிண்ட்டு இந்த ஓடு கூட மாற்றக்கூடாது, எங்கள் அப்பா போட்டது அப்படின்னு சொல்கிறார். அவர் ரொம்ப பாசமானவர், அதனால நாங்கள் இந்த பழைய வீட்லேயே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, ஆமாம் நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்களே, பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அரசி பார்க்குறாங்க. இரு இருமா நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு ரெடியாகி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அங்கேருந்து வராங்க. அப்படியே எல்லாருக்குமே காஃபி கொடுக்குறாங்க. சரவணன் பார்க்குறாரு, தங்கமயிலும் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் தங்கமயிலுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அப்படியே பார்த்துட்ருக்காங்க. என்னம்மா உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவுமே பேசல. சரி மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசட்டும், பேசி எதுவாக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், எதுவாக இருந்தாலும் இங்கேயே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. இதில் என்ன இருக்குது, பேசட்டும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே இருக்காங்க. அப்போது தங்கமயிலோட தங்கச்சி வெளியே வராங்க. வந்தவொடனே கதவையும் சேர்த்து சாத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. அப்படி பயங்கரமாக வெக்கப்படுறாரு சரவணன் தங்கமயில். அப்படி தங்கமயில் பார்க்குறாங்க. உங்கள் பேர் ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, தங்க மயில் நல்லா இருக்குல்ல, முருகர் வந்து மயில் இல்லாமல் இருக்கவே மாட்டார், மயில் இருந்தால் தான் முருகர் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே தங்க மயில் அப்படியே பார்க்குறாங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க. வெளியே பாண்டியன் கோமதி எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி உள்ளே போயிட்டு கூப்பிடுங்க அவங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சரி நீ போய் கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனோட அக்கா போகிறாங்க. போயிட்டு வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை நாங்கள் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம், டைம் போடுறதே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே உனக்கு ஓகேவாம்மா, பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. மறுபடியும் அப்படியே பார்க்குறாங்க தங்கமயில். எதுக்கு அவகிட்ட முடிவு கேட்குறீங்க, அம்மா அப்பா என்ன பார்த்து பண்ணாலும் அவள் பண்ணிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் ஒரு வார்த்தை கேட்டால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எதுவுமே பேசல. சரவணன் அப்படியே பார்க்குறாரு, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. தங்கமயில் அப்படியே தலையாட்டுறாங்க, ஆ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே தங்கமயிலோட அம்மா இடிக்கிறாங்க, சொல்லு சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. சரவணன் அப்படியே வெக்கத்தில் சிரிக்கிறாரு. பக்கத்தில் இருக்க சுற்றி இருக்க எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கோமதி எல்லாருமே, மீனா எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சரி அடுத்தது என்ன பேசலாமோ அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் வீட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். கண்டிப்பாக நாங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சரவணன் பார்த்துக்கிட்டே இருக்காரு திரும்பி திரும்பி. தங்கமயிலும் அப்படியே பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாரு. அப்போது ஆமாம் அந்த பொண்ணு அவ்வளோ நகை போட்டிருந்ததே, அந்த நகை எல்லாம் தங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணோட அக்கா கேட்குறாங்க. இப்போ அதுவா முக்கியம், பொண்ணே கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தத்தில் போய் பொண்ணு பார்க்குறோம். இப்போ போய் இது தங்க நகையா, இவங்க தங்கம் வச்சுருக்காங்களா நம்ம பார்த்துட்ருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் அதெல்லாம் பார்க்கணும், பணன்றது முக்கியம் தானே, எத்தனை பவுன் போடுவாங்க, எவ்வளோ நகை போடுவாங்க, எதுவுமே கேட்கவே இல்லை. நீங்கள் வந்து வீட்டை பாருங்கன்னு அப்பா சொல்லிட்டாரு. எல்லாமே கேட்கணும், பணம் நகை எல்லாம் நிறைய செய்யணும், அப்போ தான் எல்லாருமே மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. தயவு செய்து நிறைய பேசாத சரியா, ஃபஸ்ட்டு இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும். கல்யாணம் ஆகாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். பொண்ணு மட்டும் வந்தால் கூட போதும், பணம் நகை எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பேசுகிற, அப்படிலாம் நீ பேசாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், கண்டிப்பாக அவங்க எல்லாமே செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரி, உங்ககிட்ட நான் எதுவுமே பேசல, நடக்கும் போது எல்லாம் பார்த்துக்கலாம், இப்போ எதுவுமே பேச வேண்டாம், நல்லதே நினச்சி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க கோமதியோட பொண்ணு மீனா பயங்கரமாக சிரிச்சிட்டு வராங்க. ராஜியும்.